உறவுகள் அனைவருக்கும் பசுமை பார்வையின் சார்பாக ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே ஆயுத பூஜை அப்படின்னாலே ரெண்டாவது நாள் தான் நாங்கள் போடுவோம். இன்றைக்கி வந்து நாளைக்கு நாள் சரியில்லை அப்படின்ற காரணத்துக்காக திடீர்னு இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் முடிவெடுத்து அதுக்கப்புறமா வீடு வாசலாம் சுத்தம் படுத்துறதுக்கு எனக்கு ஃபுல் டே இன்றைக்கி ஆயிடுச்சுங்க. பண்டிகை வந்தாக்கில் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வீடு வந்து கோவில் மாதிரி வாசமாக அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்கும்ன்ட்டு சந்தோஷப்படுறதா, இல்லை ஒரு மணி நேரம் இந்த மாதிரி நம்ம வா இருக்கிறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம செலவு அந்த டைமை வேஸ்ட் பண்ணி நம்ம எல்லா வேலையும் இப்படி கழுவி தொடச்சி எடுக்கிறோமே அதை நினச்சி கஷ்டப்படுறதான்னு தெரியல. எப்படியோ ஒரு வழியாக வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு இப்போ நான் பூஜை போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம பூஜை போகிறதுக்குள்ளே இன்றைக்கி நைட்டே ஆயிடுச்சுங்க. வெளியே இந்த மண் சந்தனமும் குங்குமமும் நம்ம வைக்கிறது கூட இருட்டில் நான் தேடி தேடி தான் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளேயாவது லைட்டு வெளிச்சம், வெளியே வந்து வண்டிங்களுக்கெல்லாம் வைக்கும் பொழுது அவ்வளோ ஒன்றும் அந்த எங்கே சந்தனம் அடிச்சிருக்குன்னு கூட தெரியல. ஒரு வழியாக தேடி அடித்து வச்சு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை இவ்வளோதாங்க. சிம்பிளாக தான் பண்ணாலும் பண்ணியிருக்கோம். சிம்பிளாக பண்ணாலும் சிறப்பாக பண்ணி முடிச்சுட்டோம் முதல் நாளே இன்றைக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்றைக்கி ஆயுத பூஜை போட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் யாரும் குட்டீஸ் எல்லாம் இல்லைங்க. எதுவும் நோட்டு புக்கு இந்த மாதிரி வைக்கிறதுக்காக நான் ஒரே ஒரு நோட்டு சங்கத்து நோட்டு மட்டும் நான் வச்சுருக்கிறேன். மீதி வந்து இருக்கிற இந்த விவசாய கருவிகள் மட்டும்தாங்க நான் வச்சு பூஜை போடுறேன்.